ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அனுதினமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோடு கூட பேசுகிறார். இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களுக்கு தேவையான நன்மையான காரியங்களை ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு வெற்றியினால் இந்த நாள்ல நீங்க நிச்சயமா வெற்றியை பார்ப்பீங்க. இந்த வெற்றியை பார்க்க வேண்டும் என்றுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் விரும்புறாரு, நானும் விரும்புறேன். அதனாலதான் இந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு கூட அனுதினமும் நானும் பேசுறேன். இந்த வார்த்தை உங்ககிட்ட பேசுது என்று நான் விசுவாசிக்கிறேங்க. இன்றைக்கு ஒரு வசனத்தை உங்களுக்காக காண்பித்து கொடுக்குறேன். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயம் கர்த்தரால் வரும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாருங்க, மகனே மகளே, ஜெயம் வந்து உன் வாழ்க்கையில வரப்போகுது. ஜெயம் என்றால் வெற்றி. வெற்றி வந்து உன் வாழ்க்கையில வரப்போதாமா. நீ எதிர்பார்த்து கொண்டு நீ காத்து கொண்டிருக்கிற எல்லா காரியத்திலுமே வெற்றி வரப்போகுது. வெற்றினா என்னங்க? ஒரு ஓட்ட பந்தயத்துல நம்ம கலந்து கொள்றோம். அந்த ஓட்ட பந்தயத்துல நம்ம ஜெயிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? பரிசுகள் கிடைக்கும், நமக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். ஏன்னா நம்ம அதுல வெற்றி பெற்று இருக்கோம். அதே தான் நம்ம வாழ்க்கை என்ற இந்த ஓட்ட பந்தயத்துல நம்ம ஜெயிக்க போறோம், நம்ம வெற்றி பெற போறோம், நம்மளும் பரிசுகளை பெற்றுக்கொள்ள போறோம். அந்த பரிசு தான் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கொடுக்கிற நித்திய ஜீவன். அது நமக்கு எப்பவுமே ஆண்டவர் கொடுத்துட்டாரு. ஏன்னா ஆண்டவரை பின்பற்றி அவரை ஏற்றுக்கொள்ற பிள்ளைகளுக்கு ஆஹ் இந்த உலகத்துல பரிசுத்தமா வாழ்ந்து நம்ம அவருடைய நாம மகிமைக்கென்று இந்த உலகத்துல நம்ம இருக்கிறதுனால ஏசப்பா நமக்கு நித்திய ஜீவனை நிச்சயமா கொடுப்பாருங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. நம்ம பரலோகத்தின் பாத்திரவான்கள் தான். நீங்க நிச்சயமா பரலோகத்திற்கு தேவனால பாத்திரவான்களாக்கப்பட்டிருக்கீங்க. ஆண்டவர் உங்களை இந்த பூலோகத்திலையும் கூட ஆசீர்வதிக்க வேண்டும், நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். ஆஹ் நீங்க அதை மறந்துடக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்துல இருக்க ஆசீர்வாதங்கள் நமக்கு வேணும் தான், ஆனா பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்களும் நமக்கு வேணும். பரிசுத்தமான வாழ்க்கை, அனுதினமும் ஜெபிக்கிற ஒரு வாழ்க்கை, வேதம் வாசிக்கிற வாழ்க்கை, ஆத்தும ரட்சிப்பு செய்யற வாழ்க்கை, தேவனுக்கு உண்மையா இந்த உலகத்துல நம்ம பாவம் செய்யாம வாழ்ற ஒரு வாழ்க்கை, அதெல்லாமே நம்ம கேட்கணும். அந்த வாழ்க்கையும் தேவன் நமக்கு தருவாரு. ஆஹ் மற்ற காரியங்கள் இந்த உலகத்துல அடிப்படை தேவைகள் அநேகருக்கு தேவைப்படுது, அதை கூட ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு. அதனால நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. சில காரியங்கள் உங்க லைஃப்ல நடக்கலையே, சில அற்புதங்கள் நடக்கலையே, ஆஹ் என்னுடைய வாழ்க்கை இப்படியே தான் போயிட்டு இருக்கு, என் வாழ்க்கையில நான் ஒரு வெற்றியை பார்க்க மாட்டேனா, ஆண்டவருக்கு உண்மையா வாழ்றேன், பரிசுத்தமா இருக்கேன், ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், எப்படி இருந்தாலும் கூட இந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும்ட்டு கவலைப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. நிச்சயமா ஆண்டவர் செய்வாருங்க. ஆண்டவர் உங்களை வெறும் கையா விட மாட்டாருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு வெற்றின்னா நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த வெற்றியினால நீங்க பார்க்க போறீங்க.
சீக்கிரத்துல உங்க குடும்பம் பார்க்க போது, உங்க தொழில்ல, உங்களுடைய படிப்புல, உங்களுடைய வேலையில நீங்க வெற்றியை பார்க்க போறீங்க. ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு வேலையில கிடைக்க போகுது. உங்களுக்கு ஒரு படிப்புல ஒரு உயர்வு கிடைக்க போகுது. உங்க தோல்வியில இருக்க படிப்பு வெற்றியில போக போகுது. நீங்க எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பரேஷன் பண்றீங்க. அநேகர் இந்த அரசு உத்தியோகத்திற்காக கூட நீங்க முயற்சி எடுத்து கொண்டிருப்பீங்க. அதுல எல்லாவற்றிலுமே தேவன் உங்களுக்கு ஒரு வெற்றியை தருவாரு. நீங்க நிச்சயமா அரசு வேலைக்கு போகுவீங்க. நீங்க படிக்கிற படிப்புல வெற்றியை அடைவீங்க. உங்க தொழில் நட்டத்துல போய் கொண்டே இருக்கலாம். ஆனா அது சீக்கிரத்துல மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கை மாறப்போகுதுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு. எப்படிங்க என் வாழ்க்கை மாறும்? நானும் அனுதினமும் ஜெபிக்கிறேன், அனுதினமும் வேதம் வாசிக்கிறேன், அனுதினமும் ஆண்டவரோடு கூட இருக்கேன், என் வாழ்க்கை மாற மாட்டேங்குது. ஏன் மாற மாட்டேங்குது அப்படின்னா, சில காரியங்களை நம்ம கரெக்ட் பண்ணணும். நம்ம லைஃப்ல நம்ம சில காரியங்களை கரெக்ட் பண்ணா அதன்படி நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு ஜெயத்தை பார்ப்போம். இங்க இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயம், வெற்றி வந்து யார் தரது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர். நம்ம வாழ்க்கையில அஹ் நம்மளுடைய எதிர்பார்க்கிற காரியங்களை நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுல நம்மளுடைய எல்லா விஷயத்திலையும் சொல்ல போனா உங்களுடைய படிப்பு, வேலை, தொழிலு, ஆஹ் எல்லாருக்கும் அநேக உங்களுக்கு தேவைகள் வந்து மாறுபடும். ஆனா எல்லாருடைய வாழ்க்கையுமே ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கு பாத்தீங்களா? அதெல்லாம் மாறி உங்க வாழ்க்கை ஒரு வெற்றியின் பாதையில போகணும்னா அது யாரு செய்வா? கர்த்தர் மட்டும்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில செய்வாரு. அதுக்கு இங்க வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். ஆயத்தமாக்கப்படும்னா என்னது? ஆயத்தம் அப்படின்னா என்னதுன்னா தயார் செய்யறது. நம்ம வாழ்க்கைய நம்ம தயார் செய்யணும். நம்ம வந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில நமக்கு தோல்வி வந்தா கூட நம்ம தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்றதுக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாருங்க. அது என்னங்க முயற்சி? முயற்சி தாங்க நம்ம முதல்ல பயிற்சியா இருக்கும். அந்த பயிற்சி முயற்சியா மாறும். அந்த முயற்சி நிச்சயத்துல ஒரு வெற்றியை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். நம்ம அனுதினமும், அதாவது ஆஹ் உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு நாள் ஜெபம் பண்ணுவீங்க, ரெண்டாம் நாள் ஜெபம் பண்ணாம விட்டுருவீங்க, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் ஜெபம் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் நீங்க விட்டுருவீங்க. ஏன் அப்படின்னா நம்ம நம்ம வந்து ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும், நம்ம கரெக்டா அதிகாலையில எழுந்துன்னு முயற்சி எடுப்போம், நம்ம அதிகாலையில எழுந்துப்போம். ஆனா என்ன பண்றது, நம்மளுடைய சரீரத்துல இருக்க பலவீனங்கள் வந்து நம்மள தூங்க வச்சிருது. நம்ம முயற்சி எடுக்கிறோம், நம்ம தோத்து போயிடுறோம். ஆனா தோத்து போனாலும் நீங்க தொடர்ந்து முயற்சி எடுத்துனே இருந்தீங்கன்னா நீங்க அதிகாலையில எழுந்து ஜெபிக்க முடியும், நீங்க அதிகாலையில எழுந்து வேதம் வாசிக்க முடியும், நீங்க அதிகாலையில ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட முடியும். அதுக்கு நமக்கு என்ன தேவை? முயற்சியும் தேவை, பயிற்சியும் தேவை, ஆண்டவருடைய அந்த அனுகிரகமும் நமக்கு தேவை. ஆண்டவர்கிட்ட நம்ம எப்பவுமே தாழ்மையுள்ள பிள்ளைகளா நம்ம ஜெபத்துல உண்மையா, அப்பா நான் காலையில எழுந்து ஜெபிக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஆண்டவர் செய்வாரு. அதே போலதான் நம்ம வாழ்க்கையில கூட நம்ம வந்து எடுக்கிற படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், அதுல வந்து நம்ம வெற்றி பெறுறோமோ இல்லையோ, ஆனா நம்ம முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம முயற்சியை விட்டுட்டு பின்மாற்றத்துக்கு போயிடக்கூடாது. தோத்துட்டேன், இதுக்கு மேல எதுவுமே கிடையாது, வாழ்க்கையே கிடையாதுன்னு நினைச்சு நம்ம பின்மாற்றத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் எல்லாருக்குமே ஒரு தொடக்கத்தை வச்சிருப்பாரு. அதாவது முடிவு, நம்ம இதுதான் நமக்கு முடிவு, நமக்கு இது அதுக்கப்புறம் ஒண்ணுமே கிடையாதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அந்த முடிவுலையும் ஆண்டவர் ஒரு தொடக்கத்தை வச்சிருப்பாரு, ஒரு புதிய பாதையை வச்சிருப்பாரு. ஆஹ் நம்ம வாசிக்கிறோம், இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இன்றைக்கே தோன்றும் என்று. அந்த வசனத்தை நீங்க எத்தனை தடவை வாசிச்சாலுமே கூட ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை அது செய்வாரு. அது சீக்கிரத்துல உங்களுக்கு தோன்றும். உங்க வாழ்க்கை தோல்வியின் பாதையில போகலாம். நீங்க உங்க படிப்புல, உங்க வேலையில, உங்க தொழில்ல, உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில, உங்க கடன் பிரச்சனை எல்லாத்துலயும் மாட்டிக்கிட்டு தோல்வியாவே உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கலாம். ஆனா அது வெற்றியின் பாதையில போகும். உங்க முயற்சியை நீங்க கைவிட்டுறக்கூடாது. உங்க நம்பிக்கை விசுவாசத்தை நீங்க விட்டுறக்கூடாது. கர்த்தர் மேல பற்றுதலா இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் நீங்க மனிதர்களை நம்ப தேவையில்ல. ஆண்டவரை நம்புற பிள்ளைகளா இருக்கும்போது உங்க வாழ்க்கையில நீங்க நிச்சயமா வெற்றியை பார்ப்பீங்க. ஆயத்தமாக்கப்படுதல் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க சில விஷயம் என்னன்னா, ஆஹ் பிரசாந்த, நீ வந்து ரொம்ப வேகமா போறடா, நீ வந்து நீ ஆத்துமாக்களை பிடிக்கணும், ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணுன்றதுக்காக நீ வேகமா போற, நீ வேகமா போற, நீ வேகமா போனா பின்மாற்றத்துக்கு போயிடுவ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் நான் நான் உங்களுக்கு என்ன ஒருத்தர் சொன்னா பரவாயில்ல, எல்லாருமே என் என் வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு, இந்த எல்லாருமே நீ வேகமா போற வேகமா போறேன்னு சொல்லுவாங்க. நான் வேகமா போறேன்னா ஒரு விஷயம்தான், எனக்கு ஊழியத்தினுடைய பின்னணி கிடையாது, எனக்கு எந்த ஊழியத்தினுடைய ஒரு அடி ஆணிவேர் கிடையாது, எனக்கு பேக்ரவுண்ட் கிடையாது, எனக்கு எதுவுமே கிடையாது. என்னால முடிஞ்சதை ஆண்டவருக்காக செய்யணும்ன்ற ஒரு பிரயாசப்பட்டு நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரு. ஆனா என்னுடைய ஆசை என்னன்னா, நான் நாட்களை நான் ரொம்ப வீணடிச்சிட்டேன். நான் காலேஜ் படிச்ச நாட்கள்ல நான் ரொம்ப நாட்களை வீணடிச்சிட்டேன். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டுட்டு ஏசப்பாவை நான் காலேஜ் படிக்கும்போது ஏற்றுக்கொண்ட பிறகு நான் அப்பவும் உலக பிரமாணமான வாழ்க்கையில தான் இருந்தேனே தவிர்த்து நான் ஆண்டவருக்குள்ள வரல. நான் நாட்களை வீணடிச்சதுனால இப்ப ஆண்டவருடைய அன்பு அதிகரிக்க அதிகரிக்க நான் வேதத்தை வாசிக்க, ஆண்டவருடைய வாழ்க்கையை மாற்ற நான் இன்னும் அதிகமா அவருக்காக ஓடணும் உழைக்கணும்னு தான் தோணுச்சு. நான் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் என்னை தூக்குவார்னு எனக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்குங்க. நீங்க உங்க வாழ்க்கையில கூட ஆஹ் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, நீங்க முன்னேறி போய்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில பல தடைகள் பல போராட்டங்கள் வந்து கொண்டிருக்கும் மகனே மகளே, அதை குறித்தெல்லாம் கவலைப்படாத, நீ முன்னேறி போய்கிட்டே இருக்கு, நீ நிச்சயமா முன்னேறுவ. வாழ்க்கைன்னா நிறைய தடைகள் பிரச்சனைகள் போராட்டங்கள் உனக்கு வரும். ஆனா நான் சொல்றேன், நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் சொல்லலைங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் வேதத்துல சொல்லியிருக்கிறாரு, அவர் உலகத்தை ஜெயித்தாராமா. அவருக்கு போராட்டம் வரலையா? அவருக்கு பாடுகள் வரலையா? வேதம் அழகா சொல்லுது, அவர் தாமே சோதிக்கப்பட்டதினாலேயே சோதிக்கப்படுகிற எவருக்கும் அவர் பலன் தருகிறாராமா. ஆண்டவருடைய பலன் நமக்குள்ள இருக்கு பாத்தீங்களா? அந்த பலத்தை கொண்டு இந்த உலகத்துல எல்லா காரியத்தையும் நம்மளால ஜெயிக்க முடியும். அதனால வாழ்க்கையில தோத்துட்டேங்க, நான் தற்கொலை பண்ணிக்க போறேங்க, எனக்கு திருமணமே நடக்கலைங்க, என் வாழ்க்கையில ஒரு அற்புதமே நடக்க மாட்டேங்குங்க, என்னுடைய தொழிலை நான் முன்னேறவே முடியலங்க, என்னுடைய படிப்புல நான் எழும்பவே முடியலங்க அப்படின்னு நினைச்சு சோர்ந்து போயிடாதீங்க. நீங்க உலகத்தை ஜெயிக்க பிறந்தவங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாமே உலகத்தை ஜெயிக்க பிறந்தவர்களாமா.
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தோல்வின்ற அந்த வார்த்தை வரக்கூடாது, நான் தோத்துட்டேன்ற அந்த எண்ணம் வரவே கூடாதுங்க. நான் ஒரே ஒரு ஸ்டோரியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேங்க. பைபிள்ல பாத்தீங்கன்னா தானியேல் அப்படின்ற அந்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. தானியேலை குறித்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு. ஆஹ் நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இந்த வசனத்தை நீங்க வீட்டுல வந்து நீங்க படிச்சு தியானியுங்க. ஆஹ் தானியேல், ஆஹ் நான் வாசிக்கிறேன். தானியேல் ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது ஆஹ் வசனம் ஆஹ் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. ஆஹ் தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்ஷியனாகிய கோரேசனுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்ததாமா. ஆக்சுவலா என் பேரும் டேனியல் தான். ஆஹ் வந்து தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. தானியேலின் காரியம் ஜெயம்னா என்ன விஷயம், ஒரு நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கலாம். ஆஹ் ஜெயம்னா வெற்றி. யாருக்கு வெற்றி? தானியேலுக்கு வெற்றி. யாருடைய காலகட்டத்துல? தானியேல் வாழ்ந்த தானியேல் ஆஹ் ராஜாக்களோட இருந்த அந்த காலகட்டத்துல வந்து தானியேலுடைய காரியம் வெற்றியாக இருந்ததாமா. ஒரு நான்கு ராஜாக்களுடைய காலகட்டம் ஒரு பீரியட் பைபிள் சொல்லுது. அந்த பீரியட்ல தானியேலுடைய காரியங்கள், தானியேல் எடுக்கிற முயற்சிகள், தானியேல் எடுக்கிற எல்லா காரியமும் வெற்றியின் பாதையில போச்சு. தானியேலுடைய காரியம் எல்லாமே ஜெயத்தை ஆண்டவர் தானியேலுக்கு கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு அப்படின்னா தானியேலுடைய விசுவாசம், தானியேலுடைய ஜெபம், தானியேலுடைய உண்மை, தானியேல் எப்படி தேவனுக்கு பிரியமான ஒரு மகனாக இருந்தான் என்பது குறித்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் தானே. ஏன்னா தானியேல் அப்படின்ற ஒரு நபர் வந்து அடிமையாக கொண்டு வரப்பட்டவர், பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு வரப்பட்டவர். இன்றைக்கு இருக்க ஈராக் என்கின்ற அந்த தேசம் தான் பாபிலோன்னு சொல்லுவாங்க. ஆஹ் அந்த தேசத்துக்கு அடிமையாய் கொண்டு வரப்பட்டவர் தான் தானியேல். இவருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு அடிமையான வாழ்க்கை. ஆஹ் அடிமை நம்ம சொன்னா என்ன சொல்லுவோம், யோசிச்சு பாருங்களேன். ஆஹ் அடிமை என்றால் நம்ம நிறைய பேர் சொல்லணும்னா ஏசப்பாக்கு அடிமைங்க, அவருக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனா நம்ம வந்து அடிமைகள் கிடையாது, நம்ம ஏசப்பாவுடைய பிள்ளைகளாயிட்டோம், நம்ம சுதந்திரவாளியா மாறிட்டோம். ஆனா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு என்ன விஷயம், தானியேல் அடிமையாய் கொண்டு வரப்பட்டவன். அந்த அடிமையாய் கொண்டு வரப்பட்டவனை தான் ஆண்டவர் அதிபதியாய் மாற்றினார். ஆஹ் ராஜாவுக்கு அடுத்த போஸ்டிங்ல தானியேல ஆண்டவர் வச்சாருங்க. ஏன் வச்சார் அப்படின்னா தானியேல் செஞ்ச சில காரியங்களை குறித்து நம்ம பார்க்கணும். ஏன்னா தானியேல் வந்து ஜபத்துல உறுதியா இருந்தாரு, விசுவாசத்துல உறுதியா இருந்தாரு. அதனால தானியேலுடைய காரியம் வெற்றியில வந்துச்சு. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கிற காரியங்கள் வெற்றியில வரணும்னு ஆசைப்படுறீங்களா? நம் தானியேலை போல நாமளும் கூட மாறணும். நம்மள எப்படி மாற முடியுங்க? ஆஹ் தானியேல் வந்து அவர் அப்படி இருந்தாருன்னா நம்மளால முடியுமா? நிச்சயமாகவே முடியும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தான் நமக்கு எக்ஸாம்பிள். அவருக்கும் பாடுகள், நிந்தனைகள், வேதனைகள், அவர் மரிக்கும் போது அவருக்கும் காயம் இருந்திருக்கும், ரத்தம் சிந்தினாரு, உடல்ல நிறைய காயங்கள் அவருக்கும் வந்துச்சு, வேதனைப்பட்டு அவர் சிலுவையில் அறையப்பட்டாங்க. அப்ப அவரும் வேதனையை சகித்து கொண்டாரு, பாடுகளை சகித்து கொண்டாரு. நமக்கு சரீர பிரகாரமும் சில வியாதிகள் இருக்கும், உடல் ரீதியா பிரச்சனைகள் இருக்கும், மன ரீதியா பல பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருந்தா கூட ஆண்டவர் பாத்தீங்கன்னா அது எல்லாவற்றையும் நிச்சயமாக மாற்றுவாருங்க. நமக்கு இருக்க வேண்டியது தானியேலை போல அந்த உண்மையும் அந்த விசுவாசமும் நமக்குள்ள இருக்கணும். தானியேலை போல ஜெபம் இருக்கணுங்க. தானியேல் எப்படி ஜெபிச்சாருன்னா மூன்று வேளையும் ஜெபிக்கிற பிள்ளையா இருந்தாராமா. அதாவது இந்த அந்த ஆறாம் அந்த வசன அதிகாரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு, மூன்று வேளையும் தானியேல் ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான் என்று அந்த வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம மூணு வேளை ஜெபிக்க தேவையில்லை. ஏன்னா நீங்க ஸ்கூலுக்கு போறீங்க, காலேஜுக்கு போறீங்க, வீட்டு வேலை செய்யறீங்க, அநேக சகோதரிங்க, அம்மாக்கள் அம்மாக்கள் நிறைய பேர் நீங்க பாக்குறீங்க. நீங்க எல்லாரும் வீட்டு வேலைகள் நீங்க பாக்குறீங்க. வீட்டு வேலை செய்யறதுனால பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டுறது, காலேஜுக்கு லஞ்ச் கட்டுறது அப்படின்ட்டு நிறைய வேலைகள் உங்களுக்கு இருக்கும். நீங்க காலையில ஜெபம் பண்ணுங்க, இரவு நேரத்துல ஜெபம் பண்ணுங்க, அதுவே போதும் உங்களுக்கு. உங்களால முடியும்னா, நான் உங்களை யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன், முடியும் என்றால் நீங்கள் மூன்று வேளையும் நீங்கள் ஜெபிக்கிற ஒருத்தங்களா நீங்க மாறணுங்க. மாறினீங்கன்னா நீங்க வெற்றியை பார்ப்பீங்க. நிச்சயமாகவே தேவன் உங்க வாழ்க்கையில வெற்றியை தருவாரு. ஆஹ் தானியேல் எதற்காக ஜெபித்தாரு? தானியேலுக்கு ஃபேமிலி இருந்ததா குறிப்பிடப்படல. தானியேலுக்கு எனக்கு தெரிஞ்சு சொந்த பந்தம் இருந்ததா குறிப்பிடப்படல. அப்ப எதுக்காக ஜெபிச்சிருக்கணும்? தானியேல் ராஜாக்கு பக்கத்துல ஒரு போஸ்டிங்ல இருக்கிறாரு. அப்ப தானியேலுக்கு தேவைகள் அப்படின்னு ஒண்ணு தேவையே கிடையாது. ஏன்னா தானியேலால எல்லாத்தையும் சாப்பிட முடியும், என்ன வேணா பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது தானியேல் எதற்காக ஜெபிச்சிருப்பாரு? தேசத்திற்காக ஜெபிச்சிருப்பாரு. நம்ம கூட தேசத்திற்காக ஜெபிக்கணும். தேசத்துல என்னென்ன சம்பவங்கள் நடக்குது? ஆஹ் தப்பா நினைச்சுக்காதீங்க யாரும். நான் நியூஸ் பார்த்தேன். ஆஹ் அதாவது சிறு பிள்ளைகளை வந்து பாலியல், அதாவது என்ன சொல்ற, ஆஹ் சிறு பிள்ளைகளை சி கற்பழிச்சாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் நான் பார்த்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்ச நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். ஆஹ் இந்த சிறு பிள்ளைகள்ன்ற இந்த கற்பழிப்பு மட்டும் பாத்தீங்கன்னா இந்தியாவுல பெருகி கொண்டே இருக்குதுங்க. நிறைய சிறு பிள்ளை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதற்காக நம்ம ஜெபிக்கலாம். ஆஹ் கொல்கத்தால ஒரு கேஸ் நடந்துச்சு, அதுக்காக நம்ம ஜெபிக்கலாம். இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம யார், அதாவது நான் அரசாங்கத்தை குறைவா சொல்லல, நம்ம எல்லா காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கலாம். வயநாட்டுல பாத்தீங்கன்னா நிலைச்சரிவு, நிலச்சரிவு வந்து நிறைய மக்கள் இறந்து போனாங்க. ஆஹ் இன்னமும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக ஜெபிக்கலாம். நியூஸ் பாக்குறோம் பாத்தீங்களா, நீங்க டிவி பாப்பீங்க கண்டிப்பா, சகோதரிகள் நீங்க எல்லாருமே சீரியல் பாப்பீங்க எனக்கு தெரியும். நம்ம அது அது நீங்க நான் உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்த நான் சொல்லல, ஆனா நீங்க நியூஸ் பாக்குறீங்கல்ல, அந்த நியூஸ்ல நீங்க ஜெபிக்கிற ஒரு பிள்ளையா மாறணுங்க. அந்த நியூஸை பார்த்து உங்களுக்குள்ள ஒரு பாரம் வரணும். அந்த மக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். தேசத்துல நடக்கிற மாற்றங்கள், தேசத்துல நடக்கிற காரியங்களுக்காக, இயற்கை சீற்றங்களுக்காக, அழிவுக்காக நம்ம ஜெபிக்கிற கடமைப்பட்டிருக்கோம். அப்ப தேசத்திற்காக ஜெபிக்கிற ஒருத்தங்களா நம்ம மாறும்போது நம்ம வாழ்க்கையில ஜெயத்தை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முதல் விஷயம், நம்ம ஜெபிக்கிற பிள்ளையா மாறணும். தேசத்துக்காக ஜெபிக்கணுன்றது அது உங்களுடைய ஸ்பெஷல் ஜெபமா நான் வைக்கணும்னு உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்ததாக இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தானியேல் பாத்தீங்கன்னா தேவன் மேல விசுவாசமா இருந்தாரு. என்ன விசுவாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜா போயிட்டு சிங்கக்கபில போட்டாரு தானியேல. சிங்கக்கபில போட்டு, இந்த ஸ்டோரி நிறைய குட்டீஸ்ல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்குமே தெரியும். சிங்கக்கபில போட்டாரு. அந்த சிங்கக்கபில போட்டுமே அந்த சிங்கம் வந்து தானியேல எதுவுமே பண்ணல. ஏன் எதுவுமே பண்ணல அப்படின்னா, ஆண்டவர் தான் தானியேலை காப்பாத்தினாருன்னு அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா தேவன் காப்பாற்றுவார் என்று தானியேலுக்கு விசுவாசம் இருந்துச்சு பாத்தியா? ஒரு பெரிய ஆபத்து வந்தாலும், ஒரு பெரிய நெருக்கம் வந்தாலும், ஒரு எனக்கு வாழ்க்கையில மரணமே வந்தாலும் தேவன் என்னை காப்பாற்றுவார் என்ற அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கா? அந்த விசுவாசம் இருக்கும்போது உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயத்தை பார்ப்பீங்க, நீங்க வெற்றியை பார்ப்பீங்க. அதனாலதான் இங்க தானியேல் சொல்லப்பட்டிருக்கு, தானியேலுடைய காரியமும் ஜெயமாய் மாறினது என்று. தானியேல் காரியம் ஏன் ஜெயமாக மாறினது? ஏனென்றால் தேவனோடு தானியேல் இருந்தார். நாமும் தேவனோடு கூட இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில கூட பாத்தீங்கன்னா நம்ம காரியத்துல ஒரு ஜெயத்தை பார்ப்போம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயத்தை பார்க்க விரும்புறீங்களா? நீங்க வெற்றியை பார்க்க விரும்புறீங்களா? உங்க தோல்விகள்லாம் மாறணும், உங்க சூழ்நிலைகள் மாறணும் நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்போ இன்றைக்கு நீங்க ஒரு ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஜெபிக்கிற பிள்ளையாக மாறப்போகிறேன், தேவன் மேல வச்சிருக்க விசுவாசத்துல நான் விலக மாட்டேன், ஆண்டவர் எனக்கு செய்வார் என்ற அந்த நம்பிக்கையோடு கூட இருப்பேன் என்று சொல்லி தானியேலை போல நம்ம நம்மளும் கூட ஆண்டவருக்கு உத்தமமா உண்மையாவும் அவருக்காய் உண்மையாய் வாழ்ற ஒரு பிள்ளைகளாய் நம்ம இருக்கும்போது அடிமையான நிலைமையில, பாடுள்ள நிலைமையில, ஆண்டவர் நம்ம ஒன்றுமே இல்லாத நிலைமையில நம்ம இருந்தா கூட ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். ஆண்டவருடைய வாழ்க்கை, ஆண்டவர் நம்முடைய ஆண்டவருக்கு உங்க வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுத்துருங்க. தேவன் நிச்சயமா உங்க வாழ்க்கையை மாத்துவாருங்க. உங்க வாழ்க்கையை நீங்க ஒரு ஜெயத்தை பார்க்க போறீங்க. தானியேலுடைய காரியம் ஜெயமாய் மாறினது போல உங்களுடைய காரியமும் சீக்கிரத்துல ஜெயமாக மாறப்போகிறது. இந்த வார்த்தை மூலியமா தேவன் உங்களோடு கூட பேசியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக கூட இருக்கும்னு நான் நம்புறேங்க. ஒரே ஒரு குட்டி ஜெபம் மட்டும் நான் பண்ணிக்கிறேன். அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட இது எங்களுக்கு ஒரு வெற்றினால நீங்க கொடுத்திருக்கீங்க. நாங்க எடுக்கிற பிரயாசங்கள், முயற்சிகள், எடுக்கிற எல்லா காரியத்திலும் நீங்க ஜெயத்தை கொடுக்க போறீங்கன்றதுக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துறோம். தானியேலின் காரியம் ஜெயமாக மாறினது போல எங்களுடைய காரியத்தையும் நீர் ஜெயமாக மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஆயத்தப்பட உதவி செய்யுங்க. குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாகிறது போல நாங்களும் ஆயத்தமாக உதவி செய்வீராக. இருக்கிற தடைகள், போராட்டங்கள், அசுத்தாவியின் கிரியைகள் எல்லாவற்றையும் அந்த பிள்ளைகளை விட்டு எடுத்து போட்டு சுகம், விடுதலை கொடுப்பீராக. எடுக்கிற முயற்சிகளை ஆசீர்வதிக்கிற படிப்பை, தொழிலை எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக தகப்பனே. எல்லாவற்றையும் இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.